Bison படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. ஒரு பக்கம் வந்து பைசனை வந்து புகழ்ந்து தள்ளக்கூடிய ஒரு ரிவ்யூஸ் வந்து பார்க்க முடியுது.
பிறந்துட்டு கபடி பிடிக்காம எவனாவது இருப்பானா?
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, இந்த மாதிரி படத்தையே தான் எடுத்து தூண்டிக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள் மனசில்.
இந்த mari selvaraj திருந்தவே மாட்டான். மாரி செல்வராஜுக்கு வந்து ஒரு சாதி வெறி பிடிச்சவனா தான் வந்து தெரியுது. இந்த சாதி விட்டால் வந்து வேறு கதையே அவனுக்கு தெரியாது. இப்படிலாம் நீங்கள் நான் சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா I am very sorry. Pariyerum பெருமாளுக்கு பிறகு நான் இந்த படத்தை ரொம்ப லவ் பண்ணி பார்த்தேன்.
என்ன எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
கடைசியாக முடிக்கிற அந்த காட்சி அது எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு.
இது வந்து ஆல்ரெடி
இப்படி தான் ஒரு படத்தோட முடிவு வந்து இப்படி தான் இருக்கணுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக தான் நான் சொல்கிறேன். தேடவே இல்லை. ரெண்டாவது பசுபதி பாண்டியன் அண்டு வெங்கடேச பண்ணையாருடைய ஹிஸ்ட்ரி வந்து ஏற்கனவே நம்ம ஒரு பத்திரிகையாளர் நமக்கு தெரியும். கார்ல் மார்க்ஸ் சொன்ன ஒரு வார்த்தை தான். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆட்டையும் மாட்டையும் தெய்வமாக வணங்குவாங்க, ஆனால் அதையே வந்து மசாலா தடவி சாயந்தரமே சாப்பிடுவாங்க, அதனால அங்கே புரட்சியே ஏற்படாது. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு சமூகத்துக்கு வந்து மூலவரை வரைக்கும் திறந்துருக்கு விளையாட்டு மைதானங்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பயணிக்க முடியும். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து பல சமூகங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பல சமூகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேஜ். அப்போது ஒடுக்கப்பட்ட வகுப்புனா எங்கே இருப்பாங்கன்றதை நீங்கள் பார்த்துங்க.
ஆனால் இப்போது இந்த ஸ்போர்ட்ஸ் ட்ராமா அப்படின்றது ஸ்போர்ட்ஸை காட்டிட்டு போகலாமே, அதில் இருக்கக்கூடிய காஸ்டிசமையும் வந்து தேவையில்லாமல் போய் திணிச்சிருக்கிறாரோ அப்படின்றதையும்
இல்லையே இருக்கிறது தான், இல்லையே இருக்கிறது தான் கட்டுறேன். நீங்கள் வந்து எந்த விளையாட்டு வீரராக இருந்தாலும் நீங்கள் போங்க, நல்லா ஒரு புரிதலோடு உள்ள ரஞ்சித் வந்து மாரி செல்வராஜுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாரு, நீங்கள் எடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து எங்கேயுமே சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, இது வந்து சாதிய பெருமை பேசக்கூடிய படம் அப்படிங்கிற. இங்கே சாதிய பெருமையும் கிடையாது, சாதிய வெறுமையும் கிடையாது. சாதிய முரண் மற்றும் ஏற்றத்தாழ்வு முரண். சாதிய முரண் மட்டுமே பேசலை, ஏற்றத்தாழ்வு முரணையும் பேசுது சொந்த சமூகத்துக்குள்ளேயே.
அவங்க சொந்த சமூகத்துக்குள்ளே நடக்கக்கூடிய. பிபிடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து பைசன் படத்தினுடைய டிஸ்கஷன் தான் பண்ண போகிறோம். ஸோ யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா மூத்த பத்திரிகையாளர் சேகுவாரா அவர்களோட. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பைசன் படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. ஒரு பக்கம் வந்து பைசனை வந்து புகழ்ந்து தள்ளக்கூடிய ஒரு ரிவ்யூஸ் வந்து பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, இந்த மாதிரி படத்தையே தான் எடுத்து தூண்டிக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள் மனசில் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சும் இன்னொரு பக்கம் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு பைசன் படம் பார்வை எப்படி இருந்தது உங்களுடைய பார்வையில்?
இந்த mari selvaraj திருந்தவே மாட்டான்.
Mari செல்வராஜுக்கு வந்து ஒரு சாதி வெறி பிடிச்சவனாக தான் வந்து தெரியுது. இந்த சாதி விட்டால் வந்து வேறு கதையே அவனுக்கு தெரியாது. இப்படிலாம் நீங்கள் நான் சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா I am very sorry.
அப்படி நீங்க சொன்னது எனக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அப்படிலாம் சொல்றவர் இல்லையே அப்படின்னு.
எனக்கு வந்து என்னென்னா, நான் வந்து அப்படி பார்க்கவே இல்லை. நீங்கள் படைப்பாளியை வந்து முதல்ல படைப்பாளியாக பார்க்கணும். அவன் வந்து என்ன சாதி, எந்த ஊரில் பிறந்தான், எந்த மாவட்டத்துக்காரன், இப்படிலாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் தமிழனா தெலுங்குனா இப்படி கூட பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
ஒரு படைப்பாளியே படைப்பாளியே பாருங்கள். நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா, மாரி செல்வராஜோட படங்களில் வந்து எல்லா படத்தையுமே நான் வந்து பேச முடியும். ஆனால் வந்து பரியேறும் பெருமாளுக்கு பிறகு நான் இந்த படத்தை ரொம்ப லவ் பண்ணி பார்த்தேன்.
ஓ, பரியேறும் பெருமாளுக்கு அப்புறமா உங்களுக்கு ரொம்ப இதுவான படம் இது.
அப்புறம் ஆமாம், ஏன்னா எனக்கு சில வந்து கர்ணனில் வந்து சில வந்து எனக்கு வந்து முரண் இருக்குது.
ஓகே, மாற்று கருத்து இருந்திருக்கு.
ஏன்னா கடைசி காட்சி வந்து வன்முறைக்கு வன்முறை தான் தீர்வுன்ற மாதிரி இருந்தது.
ம் ம்
பரியேறும் பெருமாள்லாம் அப்படி கிடையாது.
ம்.
கிளைமேக்ஸில் வந்து ரொம்ப கடந்து போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
கடந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி.
நான் வந்து இந்த படத்தை வந்து கேட்டால் அந்த படத்தோட ஒப்பீட்டளவில் நான் பார்க்கும்போது கேட்டால் இந்த படத்துல வந்து எனக்கு ஃபினிஷிங் தான் நான் பார்ப்பேன். ஓப்பனிங் சில பேர் ஓப்பனிங் பார்த்து பேசுவாங்க. நான் ஓப்பனிங்லாம் நான் பெருசாக நார்மலாக தான் உட்காந்து பார்ப்பேன். இந்த பிரம்மாண்டத்தை மியூசிக் அதெல்லாம் நம்மளை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். போய் பெரிய எதிர்பார்ப்போடு போய் உட்காந்துட்டு இந்த ஓப்பனிங் பார்க்குற ஆள் நான் கிடையாது. நான் ஃபைனல் பார்ப்பேன், ஃபினிஷிங் தான் பார்ப்பேன். ஃபினிஷிங்கில் வந்து ஒரு இயக்குனருடைய டேலண்ட்டே வந்து ஃபினிஷிங்கில் தான் தெரியுன்றது என் தாழ்மையான கருத்து. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா mari selvaraj அந்த ஃபினிஷிங் காட்சி இருக்குல்ல, அந்த கடைசியாக முடிக்கிற அந்த காட்சி, அது எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு.
இது வந்து ஆல்ரெடி
இப்படி தான் ஒரு படத்தோட முடிவு வந்து இப்படி தான் இருக்கணுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக தான் நான் சொல்கிறேன். ஒரு கடைசியாக வந்து முடிக்கும் போது எல்லா படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஒரு எத்திக்ஸ்னு ஒன்று வேணும்.
ம் ம்.
நீங்கள் சில படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, செகண்ட் பார்ட்டுக்கு சில கொஸ்டின் மார்க்லாம் வச்சு விட்டுட்டாரு. ஏன் இவர் பிரம்மாண்ட இயக்குனருங்க, இவர் செகண்ட் பார்ட்டுக்கு சில கொஸ்டின்லாம் வச்சு விட்டுட்டார்.
ஆ
இந்த பார்ட்டை முதல்ல ஒழுங்காக முடிங்க, அப்படி தான் நான் பார்க்குறேன். இந்த படத்தில் கடைசியாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நீங்கள் செகண்ட் பார்ட்டு எடுக்கிறீங்க எடுக்காமல் போகிறீங்கன்றதெல்லாம் வேறு. இந்த படத்தில் இந்த ஃபினிஷிங் வந்து சரியாக இருக்கா, என்ன எத்திக்ஸ் சொல்லப்படுது, அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபினிஷிங் வந்து ரொம்ப எத்திக்ஸோடு முடிச்சிருந்தார் mari selvaraj. அந்த வகையில் நான் வந்து அப்படின்னா, மற்றபடி விமர்சனங்கள் வந்து நான் கலவையாக பார்க்குறேன். விமர்சனங்கள்லாம் பார்க்கவே இல்லை. நான் என்ன சொல்ல போனால் விமர்சனங்கள் கேட்கவே இல்லை. படத்தை நம்ம போய் பார்த்துட்ட பிறகு விமர்சனங்கள்லாம் நம்ம பார்க்கணும்.
ஆ.
ஏன்னா விமர்சனங்களை நம்ம பார்த்துட்டோம்னா நம்மளை கொண்டு வந்து இங்கே தள்ளிடுவானுங்க,
அதுல ஒரு நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்டலா போவோம்.
போயிடுவோம். எனக்கு இந்த விமர்சனங்களே ரொம்ப bison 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 அது மட்டும் தான் பார்த்தேனே தவிர, இன்னும் சொல்லணும், இந்த படம் பார்த்துட்டு வராங்க இல்லையா, நான் இரவு காட்சி நான் பார்த்தேன். ஏன்னா கொஞ்சம் அமைதியாக பார்க்கணும், இந்த கூட்ட நெரிசலில் போயிட்டு பார்த்தேன்னா இரவு காட்சி நேற்று இரவு தான் நான் பார்த்தேன். அமைதியாக பொறுமையாக பார்க்கணும்னு கேட்டால் அதுக்கேற்ற மாதிரி கேட்டால் எங்கே வந்து லோ டிக்கெட்டாக இருக்குதோ அங்கே தான் நான் வந்து போய் பார்த்தேன், படத்தை போய் பார்த்தேன்.
ம்.
ஒரு அமைதி இருக்கணும். 11 மணி காட்சி நமக்கு கேட்டால் எனக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் படம் பார்த்தேன். ரொம்ப வந்து சினிமா பார்வையாகவும் பார்த்தேன், ஒரு காமன் லேமேனாகவும் நான் வந்து பார்த்தேன். படம் வந்து எனக்கு வந்து ரொம்ப முழு திருப்தியாக இருந்துச்சு
முடிச்சிரு. இந்த படம் வந்து அர்ஜுனா அவார்டு வாங்கின கபடி பிளேயர் தமிழ்நாட்டை சேர்ந்த கணேஷ் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் ஆடடாக ஃபிக்ஷனலும் வந்து.
அப்படின்றது. நான் அந்த தேடுதல் கூட நான் பண்ணலை.
ம்.
இது வந்து அப்படி சொல்லப்பட்டது. உடனே வந்து டக்குன்னு வந்து இப்போ சார்பட்டா பரம்பரையில் போய் நம்ம தேடணும் இல்லையா, அது தேடின பிறகு நம்ம பார்வையெல்லாம் அப்படி போயிடும்னு சொல்லிட்டு கூட நான் அப்படி கூட யாருன்னு போய் தேடவே இல்லை.
ஆமாம்.
ரெண்டாவது பசுபதி பாண்டியன் அண்டு வெங்கடேச பண்ணையாருடைய ஹிஸ்ட்ரி வந்து ஏற்கனவே நமக்கு ஒரு பத்திரிகையாளர் நமக்கு தெரியும்.
ம்.
அவங்களுடைய முடிவுகள் கூட நமக்கு வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், பத்திரிகையாளருக்கு தெரியும்.
ம். ம்.
அதுவும் நமக்கு வந்து அப்போவே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வயசு கடந்துட்டோம். அந்த இரண்டு ஒரு என்கவுண்டர் ஒரு கொலை நடக்கும்போது நான் ஒரு 30 வயசு கடந்ததுனால நமக்கு தெரியும் என்னென்னு கேட்டால் அது எப்படி நடந்து சொல்கிறேன்.
சம்பவம் நடக்கும்போது. ம்.
ஸோ அதை போய் நம்ம தேடுதல் பண்ணணுன்ற அவசியம் கட்டாயம் இல்லை. பட் இப்படி ஒருத்தர் புதுசாக ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சொல்கிறாரே, நம்ம அறியப்படாத ஒரு மனிதராக இருக்கிறார், ஆனால் புகழ்பெற்ற ஒரு மனிதராக இருக்கிறாருன்னு சொல்லி போகும்போது நம்ம சார்பட்டா பரம்பரையில் போய் தேடின அந்த விளையாட்டு வந்து பாக்ஸிங் வீரர்கள் கூட நம்ம வந்து இதில் வந்து நம்ம தேடவே இல்லை நான்.
இதில் பண்ண.
ஏன்னா அப்படி தேடினால் கூட நம்ம பார்வை வேறு மாதிரி போயிடும்.
ம்.
இது முழுக்க முழுக்க வந்து mari selvaraj உடைய ஒரு கலைப்படைப்பு, இதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு பார்த்துருவோம் அப்படின்ற அந்த முந்தைய படங்களை கூட வந்து மறந்துட்டு தான் நம்ம போய் இதில் போய் உட்காரணும்.
ஓகே, இது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு இதுவாக பாரு.
அப்படி தான் சரியாக இருக்கும். அதுதான் சரியான ஜட்ஜ்மெண்ட் வந்து எனக்கு வந்து.
ஏன்னா வாழையுடைய தாக்கத்தோட ஒரு சில பேர் வந்திருப்பாங்க. ஏன்னா கடைசியாக அவருடைய
ஆமாம், அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ நான் ஏன் இப்போ படம் பார்த்துட்டு பிறகு தான் நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா, பரியேறும் பெருமாள் வந்து கேட்டினா அந்த தாக்கத்தை வந்து இந்த படம் கொடுக்குது, அதை விட கொஞ்சம் மேலேயே கொடுக்குதுன்றது தான் பார்வையாக சொல்கிறேன் தவிர அந்த படம் பார்க்கும்போது பரியேறும் பெருமாள் ஞாபகம் கூட எனக்கு வரல. சில நாய்க்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சில காட்சிகள் வந்து ஆடை காட்டக்கூடிய காட்சியாக இருக்கட்டும், நாய்கள் காட்டக்கூடிய காட்சியாக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா நம்மளை தள்ளுறாரு தான்.
ம்.
யார்? mari selvaraj வந்து அப்படி போங்க, அந்த பக்கம் போங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது கேட்டால் வந்து பரியேறும் பெருமாள் போங்கன்ற இது வந்து ஒரு படைப்பாளியோட வந்து என்ன சொன்ன ரொட்டீனான தொடர்ச்சியான வந்து கலைப்படைப்புன்றதுனால கூட நமக்கு வந்து அந்த பார்வை இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஒரு ஆட்டை வந்து ஒரு பலியிடும்போது அந்த ஆட்டை வச்சுக்கிட்டு எப்படி வந்து வந்து இவங்க வந்து அதாவது சொல்கிறாங்களே, இந்த இடத்துல சொல்லி ஆகணும். இந்த கார்ல் மார்க்ஸ் சொன்ன ஒரு வார்த்தை தான் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் வந்து, இந்தியாவில் தமிழ்நாட்டை சேர்த்துக்க வேண்டியதான், இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆட்டையும் மாட்டையும் தெய்வமாக வணங்குவாங்க, ஆனால் அதையே வந்து மசாலா தடவி சாயந்தரமே சாப்பிடுவாங்க, அதனால அங்கே புரட்சியே ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்ஸ் சொன்ன வார்த்தை கார்ல் மார்க்ஸ். இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா வந்து அந்த ஆட்டை பலியிட வந்து அந்த ஆட்டை வந்து குத்தி கொண்டு தூக்கி வீசி எறியும் போது அந்த காட்சியை பார்க்கும்போது உண்மையிலேயே வந்து இந்த காட்சியை வந்து ரொம்ப உருக்கமாக இருந்துச்சு. அந்த இடத்தையே நம்ம வந்து mari selvaraj ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் mari selvaraj தெரிய வராரு.
தெரியுறாரு.
எனக்கு அந்த ஒரு காட்சி வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம் சௌமியா.
ஒன்று, சாதிய முரண்களால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல். ஒரு விளையாட்டு வீரருக்கு சாதிய முரண்களால் ஏற்படக்கூடிய ஒரு மன உளைச்சல். இன்னொரு பக்கம் சொந்த சாதிக்குள் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனைகள்.
பிரச்சனைகள்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுலேயும் அவருக்கு வந்து ஒரு விளையாட்டு வீரருக்கு என்னெல்லாம் தடை இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை தாண்டி இன்னொன்று சொல்கிறாரு, விளையாட்டு போட்டிகளில் நடக்கக்கூடிய பாலிடிக்ஸையும் சொல்கிறார். ஒரு வசனங்களே வைப்பார். இங்கே சாதி மதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பொறாமை, காழ்ப்புணர்வு எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் போக வேண்டியிருக்கு. சாதி இது எல்லாத்தையும் தான். ஆனால் எல்லாருக்குமே தெரியும், இந்த விளையாட்டு வீரர்கள் பெரும்பகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எந்த சாதியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் விளையாட்டு வீரராக நீங்கள் அச்சீவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதவுகள் திறந்து இருக்கும். ஆனால் குறிப்பிட்ட பல சமூகங்கள், குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு கதவுகள் திறந்திருக்கும்.
கதவு திறந்துருக்கும்,
குறிப்பிட்ட பல சமூகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னதான் கதவு திறந்தாலும் கேட்டால் அந்த மூலவரைன்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, மூலவரை, அது மூடிய கிடக்கும்.
கதவு அடைச்சிருக்கு.
மூளை விடுவாங்க, அப்படியே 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 ஒரு ஸ்டெப்பு அப்படியே விடுவாங்க. கடைசியில் கொண்டு போய் எங்கே நிறுத்திடுவாங்கன்னு கேட்டால், ஆனால் அந்த குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு மூலவரையும் திறந்திருக்கும். நான் யாரை சொல்கிறேன்றது தெரியும் உங்களுக்கு, ஒரு சர்ச்சையாக்க வேண்டாம்னு பார்க்குறேன். ஏற்கனவே நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, இவர் வந்து இந்த சமூகத்தை வந்து எப்பவுமே வந்து என் நண்பரே சொல்கிறாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தம். நாங்கள்லாம் வந்து ஒரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றா பிறந்து ஒன்றா படித்து ஒன்றா வேலை செஞ்சு ஒன்றா வளர்ந்தவங்கள இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லும் போது கேட்டால் முரண்படுறாங்க. நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு சமூகத்துக்கு வந்து மூலவரை வரைக்கும் திறந்துருக்கு. விளையாட்டு மைதானங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பயணிக்க முடியும். ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து பல சமூகங்களுக்கு, ஒரு குறிப்பிட்ட பல சமூகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜ் இது.
உள்ள.
அப்போ ஒடுக்கப்பட்ட வகுப்புனா எங்கே இருப்பாங்கன்றதை நீங்கள் பார்த்துங்க.
ஆனால் இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் ட்ராமா அப்படின்றது ஸ்போர்ட்ஸை காட்டிட்டு போகலாமே, அதில் இருக்கக்கூடிய காஸ்டிசமையும் வந்து தேவையில்லாமல் போய் திணிச்சிருக்கிறாரோ அப்படின்றதையும்
இல்லையே இருக்கிறது தானே, இல்லையே இருக்கிறது தான் கட்டுறேன். இருக்க நீங்கள் வந்து எந்த விளையாட்டு வீரராக இருந்தாலும் நீங்கள் போங்க, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக இதை சொல்லுவாங்க. அங்கே சாதி மதம் இதெல்லாம் வந்து இந்தியாவில் நீங்கள் வந்து அது இருக்குது நிச்சயமாக, இல்லை மறுக்கலாம் முடியாது. நீங்கள் யார் எந்த விளையாட்டு வீரராலும் நீங்கள் கேளுங்க, நீங்களே சூஸ் பண்ணிங்க. இதில் வந்து உங்களுக்கு தான் ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அடிப்படை காரணத்தில் வந்து அவங்கள பிரேக் பண்ணி நிற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அந்த சாதிய காரணங்கள் தான் அவங்க தடுக்கப்பட்டிருப்பாங்க. இதை தடுக்கிறது யாருன்றதை கூட பார்த்திங்கன்னா நீங்கள் புரிஞ்சிக்க முடியும் தாராளமாக. இது வந்து அதனால தான் நான் சொல்கிறேன் கேட்டால் இங்கே எல்லாருக்கும் கேட்டை திறந்து விடுவாங்க. அந்த மூலவரை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் மறுக்கப்படும். மூலவரை வந்து ஒரே ஒரு சமூகத்துக்கு மட்டும்தான் மூலவரை கூட திறந்துருக்கும். மற்ற சமூகங்கள்லாம் பின்னாடி ஒரு ஒரு கேட்டில் நிற்பாங்க. என்ன சொல்லிக்கலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை விட நான் இங்கே வந்துட்டேன், அதை விட நான் இந்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயில் வாசல் கதவுக்கிட்டே நீங்கள் வெளியில் ரோட்டில் நிற்கிறீங்க, நாங்கள் வாசல் வரைக்கும் போயிட்டோம். இன்னும் சொல்ல நான் வாசலை தாண்டி மண்டபம் வரைக்கும் போயிட்டேன். இன்னும் சொல்ல மண்டபம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வழிபாடு நடத்தக்கூடிய இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம்.
பிரகாரத்து வரைக்கும் போயிட்டு
ஆனால் மூலவரையை உள்ளே போக முடியாது.
உள்ளே போகிறது
இது ஸ்போர்ட்ஸில் நடக்குது. அதை எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நிறைவு இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, mari selvaraj கேட்டால் எல்லாத்தையுமே சொல்கிறார். இதில் இந்த 2.5 மணி நேரத்தில் எல்லாத்தையும் சொல்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து ஒரு விளையாட்டு வீரருக்கு நடக்கக்கூடிய உள்ளூர் யுத்தம், மாவட்ட யுத்தம், அதை தாண்டி வந்து நடக்க வந்து கேட்டிங்கன்னா வந்து உள்ளுக்குள்ளே சொந்த சமூகத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு வந்து பார்த்திங்கன்னா வந்து போட்டி, பொறாமை, பிரச்சனைகள்.
சமூக யுத்தம்.
இதை தாண்டி கேட்டால் விளையாட்டில் நடக்கக்கூடிய வந்து அரசியல், இது எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாரு. இதில் வந்து இதில் எவ்வளோ டெப்த்தாக இதை வந்து இந்த விஷயத்தை டெப்த்தாக சொல்லியிருக்கிறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டெப்த்தே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. சராசரியாக வந்து எல்லாம் சொல்கிறாங்க. எல்லாரும் அந்த பாத்திரத்தை உணர்ந்து நடிச்சிருக்காங்க.
ஆனால் இதில் வந்து 2 சாதியினருக்கு அந்த மாவட்டத்தில் ஒரு அந்த ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த சாதிய தலைவர்களே வந்து அவங்க அவங்களுடைய சமூகத்தை பற்றி பேசக்கூடிய விஷயங்களை ஒரு விதத்தில் காட்டினதும் நல்லது தான். எப்பவுமே வந்து அந்த காழ்ப்புணர்ச்சியோட காட்டாமல் இதுலேயே பிரச்சனை இருக்குன்ற பற்றி பேசினதும் நல்லது. ஆனால் அதை தாண்டி ரத்த பூமி அப்படின்னு அவர் ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரி எதுவுமே அப்படிலாம் எதுவும் பெருசாக காட்டலையே.
இல்லை, அது என்னென்னா இதுதான் சிக்கல். இங்கே கமர்ஷியலாக ஒரு இயக்குநர்கள் அவருக்குள்ள பிரச்சனை அவருக்கு தான் தெரியும். mari selvaraj க்கு வந்து இதை எடுக்கிறதுக்கே மிகப்பெரிய போராட்டம். இந்த படம் வந்து வெளியில் வருமா வராதா, வந்தால் என்ன நடக்கும், இதை எப்படி வந்து வெளியே வருமா வராதா. இப்போவே வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு அதுக்கப்புறம் பொறுமை ஆரம்பிச்சிட்டாங்க. இதே தான் வந்து mari selvaraj இதான் வேலையே அப்படின்னா சொல்லி பேசுறது.
ஆனால் இது வந்து ப்ரொடியூசரும் பெரிய சப்போர்ட், பா ரஞ்சித்தும் இருக்கிறதுனால அவரால் கொஞ்சம் ஃப்ரீயாகவும் வந்து வேலை பார்த்துருக்க முடியும் அப்படின்னு.
அது அது உண்மைதான். இப்போ ப்ரொடியூசர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யார் வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து ரிஸ்க் எடுக்கிறது யார் வருவாங்க? இதே மாதிரியான வந்து எண்ண ஓட்டம் உள்ளவங்க தானே, கருத்தொற்றுமை உள்ளவங்க தானே வர முடியும் ப்ரொடியூசராக. அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு வெற்றிகரமாக இந்த படம் வெற்றி அடையுது தோல்வி அடையுதுன்றது ரெண்டாவது. என்னன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கே பெரிய விஷயம் வந்து பிரச்சனையாயிடும் அப்படி தான் பாருங்க. இப்போ சமீபத்தில் எனக்கு வந்த சக்தி திருமகனில் ஒரு என்ன கேட்டால் உச்சபட்ச அதிகாரம் உள்ள வந்து பார்த்திங்கன்னா எது உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி பதவி தான். ஸோ அந்த வந்து டச் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு துணிச்சலாக வந்து ஒருத்தர் ஒரு இயக்குனர் எடுக்கிறாருன்னா அந்த துணிச்சலுக்கு வந்து யார் துணை நிற்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா கதாநாயகன், அந்த கதாநாயகன் தயாரிப்பாளர். அதுதான். அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா வந்து நல்ல ஒரு புரிதலோடு உள்ள ரஞ்சித் வந்து mari selvaraj க்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கிறாரு. நீ எடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல வந்து எங்கேயுமே சில பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இது வந்து சாதிய பெருமை பேசக்கூடிய படம் அப்படிங்கிற. இங்கே சாதிய பெருமையும் கிடையாது, சாதிய வெறுமையும் கிடையாது. இங்கே இருக்கிற விஷயத்தை சொல்லி இதில் வந்து ஒரு விளையாட்டு வீரனுக்கு வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதை தான் அங்கே சொல்லுங்க.
பிரச்சனைகள்
ஒரு இளைஞர்களுக்கு வந்து முன்னேற்றத்துக்கு வந்து தடையாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சாதிய முரண் மற்றும் ஏற்றத்தாழ்வு முரண். சாதிய முரண் மட்டுமே பேசலை, ஏற்றத்தாழ்வு முரணையும் பேசுது சொந்த சமூகத்துக்குள்ளேயே.
அவங்க சொந்த சமூகத்துக்குள்ளே நடக்கக்கூடிய.
இதுதான். இப்போ ஒரு விஷயத்தை விட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொல்லலாம், என்ன சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா இதை சொன்னாருங்க, இதை சொல்லாமல் விட்டுட்டாரு அப்படின்னா அதையும் சொல்கிறாருல்ல, அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும்ல. சொந்த சமூகத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது அதை சொல்கிறாருல்ல.
இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும்.
அப்போ இது சரியான பார்வை தான் நினைக்கிறேன். ஸ்கேல் கரெக்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ mari selvaraj ஐ பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கிறோம்.